Praise the Lord. Jeganathan brother வந்து நம்மளோட லைவில் வந்து ரெகுலராக வருவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக லைவுக்கு வந்தாங்க. ஸோ ஜாப்புக்காண்டி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 3 லெவல் கிளியர் பண்ணாங்க. திருப்பி ஒரு 20 நாள் 25 நாள் வெயிட் பண்ணாங்க. திருப்பி அப்படி அதுக்கப்புறம் ஹெச்ஆர் லெவல் முடிஞ்சது. ஹெச்ஆர் லெவல் முடிஞ்சதுக்கப்புறம் சேலரி டிசைன் எவ்வளோ டிசைட் பண்ணுறது அந்த ப்ராசஸ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஆண்டவர் கிருபையில் இப்போ தான் அவங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆச்சு. இன்றைக்கி தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ வணக்கம் பாஸ்டர், எனக்கு வேலை வாய்ப்பு கடிதம் கிடைத்தது. உங்கள் பிரார்த்தனைக்கு நன்றி. வேலை செய்யும் இடம் போபால், மத்திய பிரதேசம். நான் வடிவமைப்பு பொறியாளராக ஆராய்ச்சி மேம்பாட்டுத் துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். வடிவமைப்பு பணியை செய்வது இதுவே முதல் முறை. இந்த புதிய நிறுவனத்தில் பணிபுரிய எனக்கு நல்ல அறிவு, சிந்தனை, புத்தி நாணம் தேவை. தயவுசெய்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஸோ பிரார்த்தனை செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளாக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆவியானவர் கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைக்கணும் தெளிவாக ப்ரேயர் பண்ணும்போது ஆவியானவர் கிரியை செஞ்சார். ஸோ தேவநாமம் தான் மகிமைப்படணும். ஸோ ஆண்டவர் கிருபையில் அந்த வடிவமைப்பு பணியை செய்கிறதுக்கு தேவன் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாரு. ஸோ எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். ஸோ தொடர்ந்து உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிற பிரதர், தேவன் இதிலும் பெரிதான காரியத்தை செய்வாங்க. ஸோ ரொம்ப நாள் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஸோ வெயிட் பண்ணியிருந்தாலும் ஆவியானவர் தெளிவாக இடைப்பட்டார். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். ஸோ தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Thank you brother, God bless you.